தமிழ்நாட்டில் செப்டம்பர் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய நாட்களில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கடந்த சில நாட்களாகவே ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் லேசான மிதமான மழையும் பெய்து வரக்கூடிய நிலையில் குறிப்பாக எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரையிலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் எட்டாம் தேதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரையிலும் தேனி, நீலகிரி, அதே போல கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழைக்கும் எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.